Welcome to our channel. நம்ம இன்னைக்கு ஒரு குவிக்கான மசாலா நீர்மோர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வச்சுருக்க கெட்டியான தயிரை ஊற்றிக்கிறலாம். அடுத்து கொஞ்சம் இஞ்சி துண்டுகள், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறலாம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போது தாளிக்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு எடுத்துக்கிறலாம். இதை அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த நீர்மோரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போது நமக்கு மசாலா நீர்மோர் ரெடி. கூடவே கொஞ்சம் சீரகமும் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த வெயில் காலத்துக்கு நீர்மோர் குடித்தா உங்களோட உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணி உடலை கூலிங்காக வச்சுக்கிறோம். டெய்லியுமே இதை செஞ்சு நீங்கள் குடிக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.